ஓம் நமோ பகவதே சாயிநாதாய. சித்திரை நட்சத்திரம் சீர்மிகுந்த சித்திரை நட்சத்திரம்னு சொல்லுவோம். சித்திரம் பகுதி, சித்ரா நட்சத்திரம் பகுதி அப்படிம்பாங்க. சித்திரை நட்சத்திரம் அவ்வளோ சிறப்பான நட்சத்திரம். உதாரணம் வந்து அடுத்து வரக்கூடிய சித்திரை மாதம் வரக்கூடிய நட்சத்திரம் சித்திரை நட்சத்திரம். சித்திரகுப்தருடைய நட்சத்திரம் சித்திரை நட்சத்திரம். அப்படி சித்திரை நட்சத்திரம் சில சிறப்புகள் உண்டு. நல்ல மேன்மையை கொடுக்கக்கூடிய நட்சத்திரம். உலக வாழ்க்கைக்கு தேவையான நிறைய விஷயங்களை இந்த சித்திரை நட்சத்திரம் தான் செய்வாங்க. இயல்பாக நடக்கும். இப்போ செஞ்சிடலாம் அப்படின்னு முடிவு பண்ணி செய்வாங்க. அன்றைக்கி பார்த்தா சித்திரையாக இருக்கும். ஆக சித்திரை நட்சத்திரம் எதை ஒன்றை மெருகூட்டி தானே அந்த வழி கொண்டு வந்துடும். அப்படி சித்திரைக்கு ஒன்று தனி சிறப்புகள் உண்டு. சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்க வந்து கொஞ்சம் போர்க்குணம் கொண்டவங்களாக இருப்பாங்க, வீரமாக இருப்பாங்க, விவேகிகளாக இருப்பாங்க, விஞ்ஞானிகளாக இருப்பாங்க, மெஞ்ஞானிகளாக இருப்பாங்க. மருத்துவ ஆராய்ச்சி, அதாவது இப்போ வந்து சித்த மருத்துவம் இருக்குது, அது புதுசாக ஒரு மருந்து கண்டுபிடிக்கணும்னா சீக்கிரம் கண்டுபிடிச்சிருவாங்க. இப்போ இந்த கேன்சருக்கு மருந்து கண்டுபிடிக்கிறாங்கல்ல, அதெல்லாம் பார்த்திங்கனாக்கா சித்திரையில் பிறந்தவங்களாக தான் இருப்பாங்க மேக்ஸிமம். அந்த நட்சத்திரத்துக்கு உண்டான மூலிகை தான் இந்த வியாதிக்கு உண்டான மூலிகையாக வரும். அந்த மாதிரி சித்திரை நட்சத்திரம் தனி சிறப்புகள் உண்டு. நல்ல அறிவு, மெஞ்ஞானம் விஞ்ஞானம் நான் சொன்ன மாதிரியே இருப்பாங்க. குடும்பம் சிறப்பாக இருக்கும் அவங்களுக்கு. குடும்பத்தில் இருக்கிறவங்க தான் சொல்கிறபடி கேட்கணும்னு எதிர்பார்ப்பாங்க. அது வந்து இயல்பு. அதே மாதிரி அந்த குடும்பத்தை கொண்டு வருவாங்க. ஒன்றும் இல்லை, கல்யாணம் பண்ணுறாங்க, 2 குழந்தைங்க பிறக்குது, பெரிய வாழ்க்கை ஒன்றும் இல்லை, பெரிய வருமானம் இல்லை, கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கோம். 5 வருஷம்தான், 5 வருஷத்தில் அந்த குடும்பத்தை சீர்தூக்கி நல்லா நிறுத்தி கொண்டு வந்துடுவாங்க. அந்த அளவுக்கு திறமசாலிங்க அவங்க. அது வரைக்கும் அவங்களுக்கு ஒன்றும் தெரியலனா கூட இனிமேல் இந்த வாழ்க்கையை நம்ம இப்படி கொண்டு வந்தோன்னு முடிவு பண்ணிட்டாங்கன்னா அந்த வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கும், அற்புதமாக இருக்கும். அந்த மாதிரி கொண்டு வருவாங்க. பெண்கள் அதி அற்புதமாக வேலை செய்வாங்க. சில பேர் வந்து கிரக சூழல் காரணமாக சில பேருக்கு வந்து சரியாக கொஞ்சம் இருக்க மாட்டாங்க பெண்கள். ஆனால் 100க்கு 70% பெண்கள் வந்து சிறப்பாக கொண்டு வந்துடுவாங்க குடும்பத்தை. சிறப்பாக, செம்மையாக, வடிவமாக கொண்டு வந்துடுவாங்க. குடும்பத்தை வந்து ஒரு வடிவத்துக்கு கொண்டு வந்து அந்த அம்மா பேர் சொல்கிற மாதிரி இருக்கும் அந்த குடும்பம். அப்படி சித்திரை நட்சத்திரம் சிறப்பான நட்சத்திரம். இதுக்கு வந்து வழிபாடு வந்து பார்த்திங்கனாக்கா ஐயப்பன் வழிபாடு, முருகன் வழிபாடு, ஞானிகள் வழிபாடு ரொம்ப சிறப்பு தரும். உங்களுக்கு தேவையான விவரங்கள் தெரியணும், இந்த நட்சத்திரத்தை பற்றி பேசியிருக்கிறோம், ராசிகளை பற்றி பேசுகிறோம், ஜாதகம் பார்க்கணும் அப்படிங்கிறவங்க இந்த நம்பரை வந்து ஃபாலோ பண்ணுங்கள். மேக்ஸிமம் Bakthi1Today சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். வணக்கம்.